எத்தனை பேர் இருக்கீங்க? குரூப் ஒன் மட்டும் கை தூக்குங்க. ஓ, அதான் ஜென்ரல் மேத்ஸ். நான் என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் அவங்க ஆடியோவும் மிஸ்டர் கிஷோரும் சொல்லியிருப்பாங்க. நீங்களும் நல்லா படிச்சிருப்பீங்க. பெருசாக நான் ஒன்றும் சொல்ல விரும்பல. ஏன்னா நாங்கள் வந்து
ஸோ அது பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ யாராவது என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. சிகரம் ஐஏஎஸ் அகாடமின்னு சொல்லிட்டு நம்ம சிவகுமார் சார் அவங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு என்ட்ரன்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க அந்த டைம்ல. ஸோ அந்த இதுல வந்து ஸ்டேட் லெவலில் ஒரு 12 பேர் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 12 பேர்ல ஒரு ஆளா செலக்ட் ஆகி சங்கர்ல ஒரு 1 இயர் ஃபுல் ஸ்காலர்ஷிப். ஸ்காலர்ஷிப்னா ஒரு வருஷம் அவங்களே வந்து பே பண்ணிடுவாங்க அவங்களோட அகாடமிக்கு, ப்ளஸ் அவங்களே ஒரு ஹாஸ்டலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க, ஃபுட் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ இது யூபிஎஸ்சிக்கு நான் அங்கே படித்தேன். இது முடிச்சுட்டு யூபிஎஸ்சி 2 அட்டம்ப்ட் கொடுக்கும்போது ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகல. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா குரூப் 1 கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர் கிடச்சிது. அப்பயும் தேனி அண்ட் தென்காசி மாவட்டங்களில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். செகண்ட் அட்டம் கிளியர் ஆகல. தேர்ட் அட்டம்ப்ட்ல வந்து டிசி எடுத்தோம். ஸோ இது குட்டி பேக்ரவுண்ட். ஏன் நான் காலேஜ் பேர் ஸ்ட்ரெஸ் பண்ணேன்னா, college is the only place, அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே கிடைச்ச ஒரு எக்ஸ்போஷர் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப். ஒரு ரூரல் பேக்ரவுண்ட்ல இருந்துட்டு நம்ம ஒரு வேர்ல்டை ஃபேஸ் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுதான் என்னோட ஸ்டோரி. இதை ஓரமாக வச்சிடலாம். ஸோ நீங்க எல்லாருமே இங்கே உள்ள பேக்ரவுண்டு தானே இருக்கும். புளியங்குடி, வாசு, சங்கரன்கோவில் ஆளுங்களா இருப்பீங்க இல்லையா? ஸோ எல்லாருக்கும் என்ன எய்ம்? குரூப் 1ஆ, யூபிஎஸ்சியா, குரூப் 2வா, 4ஆ? உங்களோட டிமாண்ட் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஏன் அப்படியே டல்லா இருக்கீங்க? சும்மா சவுண்டே வரல. காலைல சாப்பிடலையா? சவுண்டா பேசுங்க. நாளைக்கு நீங்க எல்லாம் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் போகணும். அப்ப வந்து சவுண்ட் பேசுற வாய்ஸே வெளியில கேட்கலன்னா என்ன பண்ணுவாங்க? உட்கார்ந்தே பதில் சொல்லுங்க, ஃப்ரீயா பேசுங்க. என்ன எய்ம் இருக்கு? குரூப் 1 ஆஃபீஸர். நீங்க உங்க பேர் என்ன? மதுரேஷ். சொல்லுங்க, என்ன ஆகணும்? குரூப் 1 ஆஃபீஸர் ஆகணும். நீங்க குரூப் 1. உட்கார்ந்தே பேசுங்க. குரூப் 1 எல்லாரும் குரூப் 1 இல்லையா? இங்க குரூப் 4.
என்ன வாங்கணும், என்ன அட்டம் பண்றீங்க இப்போ? இப்போதான் +2 முடிச்சிருக்கீங்க. ஸோ உங்க எல்லாத்துக்கும் வந்து ஹெவி காம்படிஷன் அவங்க தான். அப்புறம் நீங்க குரூப் 1. ஸோ இந்த மெஜாரிட்டி வந்து குரூப் 1 இருக்கீங்க. ஸோ இப்போ நிறைய கான்செப்ட் எப்படின்னா, யூபிஎஸ்சி படிச்சா குரூப் 1 கிளியர் பண்ணிடலாம், குரூப் 1 படிச்சா குரூப் 4 கிளியர் பண்ணிடலாம், அப்படி இருக்கா இல்ல? அதை நம்புறீங்களா? It's myth. என்ன கேட்டா it's myth. புரியுதுங்களா? எந்த எக்ஸாம் வேணுமோ அந்த எக்ஸாமுக்கு ஒரு 6 மந்த்ஸ் எஃபர்ட் போட்டீங்கன்னா தான் அந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். நீங்க குரூப் 1 கிளியர் பண்ணா கூட குரூப் 4 கிளியர் பண்ண முடியாது. புரியுதா? அந்த ஒரு மித் இருந்துச்சுன்னா எடுத்து தூக்கி போட்டுருங்க. நான் லைவ் எக்ஸாம்பிள், குரூப் 1 கிளியர் பண்ணேன். அதே வருஷம் எழுதுனா குரூப் 4ல நான் ஃபெயில். ஏன்னா குரூப் 4ல அந்த வருஷம் கட் ஆஃப் 186, நான் 172 தான் போட்டேன். ஸோ நம்ம எந்த எக்ஸாம் வந்து ஃபோக்கஸ் பண்றோமோ அந்த எக்ஸாமுக்கு குறைந்தபட்ச கால அளவு எவ்வளோ கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். சரியா? அந்த இதை முதல்ல தூக்கி போட்டுருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு அடுத்த மாசம் குரூப் 1 ப்ரிலிம்ஸ் வருது இல்லையா? யாரெல்லாம் அட்டம் கொடுக்குறீங்க? ஓகே. ஸோ இந்த எக்ஸாம் வந்து ஜூன்ல வருது அப்படின்னா ஒரு 3 மாசம் இல்ல மினிமம் வந்து ஒரு 6 மாசம் இல்ல குறைஞ்ச சாரி மேக்ஸிமம் 6 மாசம், மினிமம் ஒரு 2 மந்த்ஸ் ஆகுது நீங்க குரூப்.
Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio.